டைம் ஸ்டாம்ப் போட்டுருவேன், இந்த சீன் வந்து இவ்வளோதான் இருக்கணும்.
நாளைக்குனர்லேருந்து தான் என்னோட கரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. நாளைக்கு சீசன் த்ரீல இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு நரேஷன் ஃபுல்லாக போய் உட்காந்து கேட்டுறது. ஸோ அப்போவே நல்லா நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி நமக்கு விஷுவல்ஸ் அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்க ஆரம்பிப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் ரன் டைம் நான் அங்கேயே நான் போட ஆரம்பிச்சிருவேன், இவ்வளோ டியூரேஷன்ல இருக்குது. ஏன்னா நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரும், சண்டை போடும், அதுன்னு இது ஷார்ட்ஸ், இந்த ஷார்ட்ஸ் அது போடலாமா இது போடலாமான்ட்டு. ஸோ அவன் அவனுமே எப்படின்னா like every shot and thing வந்து அவன் செட்டுக்கு போனாலே அவன் பாட்டு டக்கு டக்கு நீ ஸ்டா you keeps rolling.
For example இவர் அந்த ஜோசப் கேரக்டர் அவினாஷ்,
அவர் அவினாஷ் செம்மையா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. லைக் யங் ஏஜ், பட் அந்த look and attribute he can even go up to like fifty சிக்ஸ்டினாலும் நம்புற அளவுக்கு அந்த லுக் அண்ட் மெயின்டைன் பண்ணுவார். அந்த ஒயின் ஷாப்ல ஆக்சுவலி உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா சிரிச்சு தான் பேசிட்டு இருப்பாரு. அவர் டக்குன்னு அது ரியாக்ஷனை மாறுறது தான் அது. ஆனால் கரெக்டாக நாங்கள் மியூசிக்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பீட் ஆரம்பிக்கும். அது கரெக்டாக மூக்கு அப்படியே மாறும், டப்புன்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு பீட். ஸோ அதெல்லாம் நம்ம இங்கே அப்படியே ரெடி பண்ணுறது. ஃப்ளாஷ்பேக்ல ஒரு சீக்வன்ஸ் வந்து திருப்பி அதே ரியல் டைம்ல வந்து சேம் ஷாட்ல வந்து முடிகிற ஒரு விஷயங்கள் வந்து அது ஒரு அது அது ஒரு பேட்டர்ன் வந்து தான் படமே ஒரு படத்தை ஒரு ஸ்பெஷலாக ஆக்குனது. இவங்களுமே Lokesh கனகராஜே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இது ஒரு சிட்டி ஆஃப் காட் ட்ரீட்மெண்ட்ல இதை பண்ணிருக்கீங்க அப்படின்னு இருக்கும் போது like we like happy, okay இது it's about the drugs and things தான் கதையே. ஸோ அப்படி இருக்கும் போது அந்த இதுல ரொம்ப கொஞ்சம் உள்ள நல்லாவே அடிச்சு விட்டு அப்போ இன்னும் வெறுத்து போய் அப்பா இது இது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நம்மளுக்கே கொண்டு வர வைக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் வந்து டேரக்டரேட் அது ரொம்பவே இருந்துச்சு.
ரெட்ரோ சாங்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன் ஜோடி மஞ்சக்குருவிலேருந்து, இன்ஃபேக்ட் தளபதியில் வர அந்த சாங் அந்த இது கூட ரெஃபரன்ஸ் இருக்கு.
என்ஜோடின்ற ஒரு இது வந்து mean like director always he's a crazy fan for Ilaiyaraaja all. So அது முன்னாடியே என்ஜோடின்ற ஒரு பிளான் இருக்க தான் செஞ்சுது. அந்த Thalapathy reference it was that, அது ஸ்கிரிப்ட்லேயே இருக்கிறது தான். தளபதி படம் பின்னாடி ஆக்சுவலி போயிட்டு இருக்கோம், இவங்க வந்து ஹீரோ வந்துட்டு இருக்கும் போது அந்த டைலாக் வரும். டைலாக் கரெக்டாக பார்த்தா அந்த இந்த ஒரே மகனை விட்டு விட்டுட்டியே இன்னொரு மகனை பெற்றிருந்தீங்கன்னா பத்து வாரம் படிச்சிருக்குமேமா அப்படின்னா கரெக்டாக ஹீரோ அப்போட என்ட்ரி ஒன்று இருக்கும். தளபதியில கரெக்டாக ஒரு ஆக்ஷன் நடக்கும், அந்த சவுண்டையும் இந்த சவுண்டுமே மேட்சாக இருக்கும். இவர் ஸ்லோ மோஷன், அதனால தான் அது திருப்பி அது திருப்பி அது லூப்ல வந்து திருப்பி அங்கேயே வந்து கனெக்ட் ஆகிறப்ப செகண்ட் கட்ல ரெண்டாவது ரிப்பீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் கட்ஸாக இருக்கும்.
இப்படி கட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு was it inspired from Thallumaala அப்படிங்கிற மாதிரி நிறைய பீப்புள் கமெண்டட் below.
Actually Thallumaala பண்றப்போலாம் நாங்கள் எங்கள் படம் முடிச்சிட்டோம். தள்ளுமலாவாக இருக்கட்டும், ஆர்டிஎக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க பார்க்க ஓ பரவாயில்ல நம்மள மாதிரி ஒரு படம் வருது, அந்த சவுண்டை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். Angamaly Diaries was an inspiration.
Hearty congrats on the massive success of Fight Club.
Thank you thank you thank you.
For the first time எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்கும்போது எடிட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்களுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலனா கூட எடிட்டிங்ல ஏதோ ஒரு மேஜிக் நடந்திருக்கு அப்படின்னு பரவலாக பாராட்டப்படக்கூடிய ஒரு படமாக fight club அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு ஒரு எடிட்டராக how do you feel?
ஸ்டார்டிங்லேருந்து டேரக்டரோட ஸ்கிரிப்ட்லேருந்தே அது இருந்துச்சு தான். ஸோ அவர் தெளிவாக ஒரு மேட்டர் இருந்தால் இது எடிட் பேஸ்டு ஃபில்மாக தான் இருக்கும், டூ மச் ஆஃப் மாண்டாஜஸ் இப்படி இப்படின்னு இருக்கும். But we made sure cinematographer, music music director, art டேரக்டராக இருக்கட்டும், மீன்ஸ் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே we made sure okay ஒரே டைம் ஒரே இதில் இருக்குமா, எல்லாமே எடிட் டேபிளில் வந்துருதான்ட்டு we made sure about it. Like so two one ப்ரோவாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ it's like எடுப்போம், சில இதெல்லாம் வந்து மாண்டாஜஸாக அப்படி பிளான் பண்ணதாகவும் இருக்கும், சில இதெல்லாம் நான் லீனியராக போகிறதெல்லாம் ஆல்ரெடி பிளானாக இருக்கும். கட் இன்டர்கட்ஸ் அந்த ஒரு ஜோனுக்குலாம் வந்து ஷார்ட் ஆங்கிள்லாம் கரெக்டாக வைக்கணுமா இல்லையான்றதுலாமே சில இதில் ஒர்க் அவுட் ஆகும், சில இதெல்லாம் இல்லைன்னா நாங்கள் திருப்பி போயிட்டு அது பேட்சாக எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் இருக்குது. So it's like I am glad that it's happening and it's definitely because of my டேரக்டர்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் நான்.
இல்லை சம் நான் சில எடிட்டர்ஸ்லாம் பேசும்போது டைம் ஸ்டாம்ப் போட்டுருவேன், இந்த சீன் வந்து இவ்வளோ தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி some editors work, total run டைமே எனக்கு இவ்வளோ தான் வரும் அப்படின்னு எல்லாம் சில எடிட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது.
யா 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 யா
உங்களோட ஸ்டைல் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் புக் வரும்போது?
same applies. Like எனக்கு என்னன்னா I would love to go to the sets. Like இந்த நாளைக்குனர்லேருந்து தான் என்னோட கரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. நாளைக்குனர் சீசன் த்ரீல இருந்தோம் ஆக்சுவலி. ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் ஆனப்போ we did lots and lots of short films அப்படின்ற ஒரு ஜோன் ஆக ஆரம்பிச்சு அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தான் நான் படம்ன்ற ஒரு விஷயத்துக்கே வந்தோம். ஒரு டேரக்டர் கிட்ட போய் ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நரேஷன் ஃபுல்லாக போய் உட்காந்து கேட்டுறது. ஸோ அப்போவே நல்லா நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி நமக்கு விஷுவல்ஸ் அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்க ஆரம்பிப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் ரன் டைம் நான் அங்கேயே நான் போட ஆரம்பிச்சிருவேன், இவ்வளோ டியூரேஷன்ல இருக்குது. ஏன்னா அது அது it's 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 a task, அது ஒரு சேலஞ்சிங்காகவும் இருக்கும். அது வந்து டேரக்டர் கிட்ட சொல்லும் போது அவரும் எக்ஸைட் ஆவாங்க. ஓகே அப்போ இது ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்குன்னா அது த்ரீ மினிட்ஸ் இருக்கணும் இருக்கும்ன்ற ஒரு இதுல இருக்கும்போது அது டேபிள்ல திருப்பி அதை வரும்போது அது த்ரீ மினிட்ஸ் வரும்போது will be like happy, okay கரெக்டாக தானே ஒரு டைமிங்ல ஒரு இதில் தான் போயிட்டு இருக்கணும். அதை தாண்டி ஸ்கிரிப்டாக படிக்கும் போது நான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட் சஜஷன்ஸ் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நான் இது மாதிரி போயிடலாம், எடிட் பேட்டர்னாகவும் இருக்கட்டும், சில ரெஃபரன்சஸ் எல்லாமே லைக் ஒரு ஐடியாவாக இருக்கிறதுனா அதை வந்து என்ன மாதிரி ஷார்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். எனக்கு சில இதெல்லாம் டக்குன்னு பார்த்தா எனக்கு எனக்கு இதெல்லாம் போயிட்டு ஒரு கிம்பல் ஏதாவது ஷார்ட் எடுக்கலாம் மாதிரி இருக்கும், டக்குன்னு எனக்கு ஒரு டாப் ஆங்கிள் கண்டிப்பாக வேணுன்ற மாதிரி இருக்கும். பட் இந்த படம் முடிஞ்ச அளவுக்கு அது டேரக்டர் அண்ட் டிஓபி ரேப்போ வந்து அது பயங்கரமான ரேப்போ. அவங்க ரெண்டு பேர் கோஆர்டினேஷன்லேயே இருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஸ்கிரிப்ட், ரொம்ப சொல்லி எல்லாருக்கிட்டையுமே அது கிளியரா இதுதான் இதுதான்ற ஒரு ஜோன் வந்து அதை பிக்சரைஸ் பண்றது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு எல்லாருக்கும். பட் அது ரெண்டுத்தையும் வந்து லைக் டிஓபி அண்ட் டேரக்டர் அவங்க ரொம்ப கிளாரிட்டியா அது இருக்கிறதுனால சைலண்டா இருப்பாங்க. டீமும் ஒரு சின்ன டீம், சின்ன குரூ தான், ஒரு கொரில்லா மாதிரி தான் போகிறோம். கேமரா எல்லாமே நல்லா பெரிய அலெக்ஸாலாம் தான் ஷூட் பண்ணது. பட் ஸ்டில் இந்த ஒரு ஜோன்ல இருக்கும் போது அவங்க அப்படியே அதை பார்த்துப்பாங்க. டக்குன்னு ஏதாவதுனா என்ன கால் அடிப்பாங்க, விஷயம் இருக்கான்ட்டு வேணுன்றப்ப எனக்கு செட்டுக்கும் கூப்பிடுவாங்க, நம்ம பாட்டுக்கு பண்றது. அண்ட் டெஃபினெட்லி டிஓபி பிரிட்டாவோட ஒர்க் ரொம்ப ஹெவியான ஒர்க். அது இல்லைன்னா எனக்கு கண்டிப்பா என்னால அந்த அளவுக்கு இது பண்ணிருக்க முடியாது. ஸோ அவன் அவனும் எக்ஸைட்டடா கேட்டுக்கிட்டே இருப்பான். ரெண்டு சார் நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரும், சண்டை போடும், அதுன்னு இது ஷார்ட்ஸ், இந்த ஷார்ட்ஸ் அது போடலாமா இது போடலாமான்ட்டு. ஸோ அவன் அவனுமே எப்படின்னா like every shot and thing வந்து அவன் செட்டுக்கு போனாலே அவன் பாட்டு டக்கு டக்கு நீ ஸ்டா you keeps rolling. Artist வராங்களோ இல்லையோ எதுவும் நம்மளுக்கு வந்து, ஏன்னா லைஃப் ஸ்டைலுன்றது நம்ம படம்ன்ற இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்கிறதுனால அது ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு பிளான் பண்ணது தான். Any montages anything like we we would need for a post ப்ரொடக்ஷன்ன்றது டெஃபினட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த ப்ராசஸில் தான் இது fight club உருவானுச்சு.
இப்போ வந்து சில ஷார்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இவர் அந்த ஜோசப் கேரக்டர் அவினாஷ், இப்போ அவரோட கேரக்டர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா சில சில சீன்ஸ்லாம் வந்து அவர் பண்ணுறப்போ அவர் எக்ஸ்பிரஷனுமே வந்து it varies, அந்த சீனுக்கு தகுந்த மாதிரி it varies. அங்கே கூட அந்த நீங்கள் டிரான்சிஷன் கொடுக்குறீங்க இல்லையா, அவர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேமரா பார்த்துட்டு இருக்கும்போது he will be smiling, but சடனாக அங்கே போனோன்னே his cunningness will come. So அது வந்து கேப்சர் பண்ணியிருப்பீங்க. அது எடிட்டிங்லேயுமே நீங்கள் அப்படி தான் அதை காட்டுறீங்க. அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது? ஏன்னா அந்த கேரக்டர் வந்து இட்ஸ் ஒரு கொஹரண்டாக ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த மாதிரி காமிக்கிறாங்கன்னா ஓகே, பட் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இப்போ ஒரு ஆள் இருக்காருன்னா அந்த ஆப்ஜெக்ட் வரைக்கும் he is going is like very normal, ஒரு நார்மலாக நல்லவர் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இந்த ஆப்ஜெக்ட்லேருந்து இப்படி போயிட்டாருன்னா he is showing something else. So அது எடிட்டிங்ல வந்து அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது உங்களுக்கு அந்த பர்டிகுலர் கேரக்டர்?
யா, அந்த கேரக்டர் ஆக்சுவலி லைக் எனக்கும் one of my favourite character.
எனக்கு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது
Like அவர் அவினாஷ் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. லைக் யங் ஏஜ், பட் அந்த look and attribute he can even go up to like fifty சிக்ஸ்டினாலும் நம்புற அளவுக்கு அந்த லுக் அண்ட் மெயின்டைன் பண்ணுவார். யங்காவும் மெயின்டைன் பண்ணி ஒரு சின்ன ஒரு கமல்ஹாசன் ஒரு ஜோன்ல தான் அவர் ஒரு இதுல இருந்தார். ஸோ அவங்களுமே எல்லாருமே அந்த ஆக்டர்ஸ் முத கொண்டு எல்லாருமே அந்த ஸ்கிரிப்டை வந்து உள்வாங்கி அதை ஊறி பண்ணி ஆகணுன்ற ஒரு மாதிரி தான். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இவர் மட்டும் இல்லை, விஜய் விஜய் ப்ரோவா இருக்கட்டும், மற்ற எல்லாருக்குமே அது மைண்ட்ல இருந்து அந்த கேரக்டரா வாழ்ந்தா ஒரு ஜோன்ல தான் இருக்குது. ஸோ அன் ஸ்டில் அந்த அந்த மாண்டாஜஸ் அந்த மேட்டர் எல்லாமே director was clear about it. Okay, இப்படிதான் போக போகுது, இதுதான் ஜோனுன்ட்டு. அது ஆக்டரா போய் வைக்கும் போது அவர் சின்ன ஒரு ரியாக்ஷன்ஸுமே மாறுறது. நீங்க சொல்ற மாதிரி ஆக்சுவலி பார்த்தா அந்த கரெக்டா அந்த ஒரு அந்த ஒயின் ஷாப்ல ஆக்சுவலி உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா சிரிச்சு தான் பேசிட்டு இருப்பாரு. அவர் டக்குன்னு அது ரியாக்ஷனை மாறுறது தான் அது. ஆனால் கரெக்டாக நாங்கள் மியூசிக்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பீட் ஆரம்பிக்கும். அது கரெக்டாக மூக்கு அப்படியே மாறும், டப்புன்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு பீட். ஸோ அதெல்லாம் நம்ம இங்கே அப்படியே ரெடி பண்ற சில பீட்ஸாக இருக்கட்டும், எந்த இடத்துல எமோஷன் மியூசிக் ஸ்டார்ட் ஆகுறது எல்லாமே நாங்கள் வந்து நான் மியூசிக் டைரக்டரோட அது வந்து we we work like to and fro தான். அதுவுமே பேசுவோம். டக்குன்னு அந்த இடத்துல சிலதான் நான் ஸ்டார்ட் பண்றது நல்லா இருக்கும், ஓகே அப்போ இந்த இதுல இருந்து மியூசிக் ஆரம்பிக்கலான்ற ஒரு ஐடியா இருக்கும். சில இது வந்து அவர் அனுப்புறது சூப்பராகவே இருக்கும், நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், அந்த இடத்துல இன்னும் சூப்பராக இருக்குது, அந்த ஒரு ஜோன்ல பண்ண ஒரு இதுதான். ஸோ கேரக்டருக்கு லைஃப் கொடுத்ததும் லைக் மியூசிக்ல இருந்து எல்லாமே தான் ஒரு டீமான இதுதான் அது.
அந்த பியர்ட் அந்த சீன்ஸ் கூட நிறைய படங்கள்ல வந்திருக்கு. பட் அந்த எடிட்டிங் ஸ்டைல்ல பாக்குறப்போ It looks ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம் ம் யா யா, அது கொஞ்சம் புதுசா தான் இருக்கும். ஆமா.
இப்போ ஃபார் தேவர மகன்ல கூட அது இருக்கும். ஃபுல் பியர்ட் பண்ணிட்டு அவர் பண்ணோன்னா அவருக்குன்னு ஒரு அஹ், சே- இது இருக்கும், ஒரு சேஞ்ச் கேரக்டர் டிரான்சிஷன் இருக்கும்.
ம், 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 ம். ஆமா. எக்ஸாக்ட்லி. ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு சீன் தான். பட் அது எடிட்டிங்ல பார்க்கும்போது ஒரு பயங்கர ஒரு வே வேற ஒரு கான்செப்ட்ல நம்ம பார்க்க முடியுது.
ம், ம். ஆமா. ட்ரூ ட்ரூ. ஏன்னா அது வந்து அது அது மாதிரி ஒரு நாலஞ்சு சீனே இருக்குது. லைக் படமே ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக்ல ஒரு ஒரு விஷயமா இருக்கும். பட் அந்த ஸ்டைல என்ன இருக்கும்னா, அந்த பிளாஷ்பேக்ல ஒரு சீக்வன்ஸ் வந்து திருப்பி அதே ரியல் டைம்ல வந்து சேம் ஷாட்ல வந்து முடிகிற ஒரு விஷயங்கள் வந்து அது ஒரு அ- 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 அது அது ஒரு பேட்டர்ன் வந்து தான் படமே ஒரு படத்தை ஒரு ஸ்பெஷலா ஆக்குனது. அது ரைட்டிங்ல அது பார்க்கும்போது நல்லா இருக்கும். அப்படியே வரும், நம்மளுக்கே தெரியாது, அது மறந்துடுவோம் ஆக்சுவலி அங்க ஆரம்பிச்சதுன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கதை நகர்ந்துட்டே போயிட்டு இருக்கும். திருப்பி அதே கேரக்டர் கூட இவன் இதுல இருந்து அவினாஷ் ஆகுங்கிறது கரெக்டா ஜெயில வந்து ஃபுல் தாடியோட இருப்பாப்புல. அவர் ஷாட்ல கரெக்டா ஆரம்பிக்கும். பின்னாடி பின்னாடி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு இதுல ஆரம்பிச்சா பின்னாடி சவுண்டு கேட்கும். திரும்பி பார்த்தா அவர் என்ன ஆச்சு, இவன் எப்போ வந்தான் அப்படின்னு ஒரு ஜோனா ஆரம்பிக்கிறது தான். ஆரம்பிச்சா ஃபுல் ஷேவ்டு லைக் முஸ்டாஷ் மட்டும் தான் வச்சிருப்பாப்புல. அதுல இருந்து ஆரம்பிச்சு அவன் லைஃப் என்னாச்சு ஸ்டேஷன்ல இருந்து ஆரம்பிச்சான். So he kept following, he kept doing his back back end works. அந்த டைமுக்கு எடுக்க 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 திருப்பி இவ்வளவு தூரம் வந்துச்சுன்னு ஒரு ஒரு அந்த ஒரு சீக்வன்ஸ் அப்படியே ப்ளே ஆகி அதுக்கப்புறம் எப்போ வீட்டுக்கு வரான்ற ஒரு ஜோன் வந்தது. ஸோ அந்த கனெக்டிங் மேட்டர் வந்து நீங்க அந்த சீன்லயுமே இருக்கட்டும், ஹீரோட இன்ட்ரோவாகவும் இருக்கட்டும், அது எல்லாமே இதுவாக இருக்கட்டும், அந்த ஓப்பனிங் சீக்வன்ஸாகவுமே அது பார்த்தீங்கன்னா கடைசியில் ப்ரீ கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த இடம் வந்து அது கனெக்ட் ஆகும். ஸோ ரியல் டைம்ன்ற ஒரு ஜோன் வந்து படமே ஒரு மாதிரி ஃபிளாஷ்பேக் அந்த ஒரு கண்டென்ட் தான் இருக்கு. பட் ஸ்டில் அந்த ஒரு நான் லீனியர் தான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியா நாங்க பாக்குறது.
ஓகே, அது எப்படி உங்களுக்கு ஸ்கிரிப்ட்லயே அது இருக்கா? என்ன நான் என்ன கேட்குறேன்னா இருந்துச்சா?
ம் யா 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 அது ஸ்கிரிப்ட்ல இருக்கும், கண்டிப்பா இருக்கும், அது இருக்கும்.
Okay okay
ஸ்டில் அதை ஷார்ட்ஸா பண்ணும்போது எப்படி பிளான் பண்றோம்ட்டு we discuss and do it அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது அது பிளான்டா இருந்ததுனால தான் ஸ்கிரிப்ட்லேயே அது பண்ண பண்ணதுனால ஸ்பெஷலா அது ஒரு ட்ரீட்மெண்ட்டா படத்தோட ட்ரீட்மெண்ட்டாவே அது இருந்துச்சு.
okay
okay, இப்படிதான் இந்த படம் இருக்க போகுது. ஏன்னா லைனா பாத்தீங்கன்னா ரொம்ப தின் லைன் தான் ஆக்சுவலி இந்த படத்தோட லைன். அதை வந்து படமா ஒரு ஸ்கிரீன் பிளேவா இப்படிதான் போக போகுதுன்றது மட்டும் தான் எங்க டார்கெட் ஆச்சு. கொஞ்சம் இதை கொஞ்சம் அதான் சொல்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டல்னு சொல்றதை தாண்டி அது அதர் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய அந்த மாதிரி இது எல்லாமே இருக்கு. ஏன்னா இந்த படத்தை வந்து லைக் சில பேர்லாம் பார்த்துட்டு இவங்களுமே Lokesh கனகராஜே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இது ஒரு சிட்டி ஆஃப் காட் ட்ரீட்மெண்ட்ல இதை பண்றீங்க அப்படின்னு இருக்கும் போது like we like happy, okay அந்த ஒரு ஜோன் இருக்குது. ஸோ சில ரா இது அந்த ஒரு ஜோன்ல இருக்கிற ஒரு படத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு விஷயங்கள்லாம் வைக்கிறோம்னா ஒரு பேட்டர்னே ஒரு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமே. ஏன் ஏன்னா why not same style of இது இல்லாம மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேர்க்கணுன்ற ஒரு ஜோன் தான். பட் ஸ்டில் மைண்ட் செட்டாவே அது ஒரு இது இருந்துச்சு. ஓகே, இந்த படம் கொஞ்சம் இது it's about the drugs and things தான் கதையே. ஸோ அப்படி இருக்கும் போது அந்த இதுல ரொம்ப கொஞ்சம் உள்ள நல்லாவே அடிச்சு விட்டு அப்போ இன்னும் வெறுத்து போய் அப்பா இது இது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நம்மளுக்கே கொண்டு வர வைக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் வந்து டேரக்டரேட் அது ரொம்பவே இருந்துச்சு. அவங்களோட ரானஸா இருக்கட்டும், அதனால அவங்க ஓடணும் நம்மளுக்கு மூச்சு வாங்கணுன்ற ஒரு ஜோன், அதெல்லாம் தான் இந்த படத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயமா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் அந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் வந்து அது எப்படி டிசைன் பண்ணியிருந்தீங்க? அதுவுமே வாஸ் it இந்த ஸ்கிரிப்ட்? ஏன்னா ரெண்டு ரெண்டு பேக் டு பேக் ரிவெஞ்ச், அதை நீங்க இன்டர்கட் பண்ணிட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்குங்கிறது.
யா யா அதுவும் பிளான்டு தான். அது எல்லாமே கொஞ்சம் கரெக்டாகவே பிளான் பண்ணி அதில் சில ஷார்ட்ஸ் எல்லாமே அந்த ஆங்கிள்ஸ் இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுனால அங்கே திருப்பி ரீஷூட்லாம் பண்ணோம்.
ஓகே
ஆக்சுவலி கொஞ்சம் சின்னதாக பேட்ச் ஒரு ஒரு ஆஃப் டே பேட்ச் மாதிரிலாமே போச்சு.
ஓகே
ஏன்னா சில அந்த கிம்பல் ஷாட் அந்த இந்த ஷாட்லாம் எடுக்கிறதுக்குலாம் மேட்ச் மேட்ச் கட்ஸ்லாம் இருக்கிறப்போ அந்த இது திருப்பி இங்கே ஒர்க் அவுட் ஆச்சுன்னு பார்த்து, இல்லை இது ஒர்க் அவுட் ஆகலை, அப்போ சிஜிலையும் இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு திருப்பி we went and shoot and like so it was like proper எண்டிங்கில் கிளைமேக்ஸில் வரும்போது ரெண்டு ரெண்டு ஆட்கள் அடிக்கிறதும் ஒரே மாதிரி ஒரு கட்டில் ஒரு ஆக்ஷனில் பண்ணுறதா ஒரு ஜோன் தான் it was plan. So it's definitely plan.
படத்துல வந்து மியூசிக் ரெஃபரன்ஸ் மியூசிக்காக நிறைய மியூசிக் இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து அந்த பீத்தோவன் அவரோட மியூசிக் ஸ்டார்ட் ஆகுது. தென் ஒரு சவுண்ட் பேஸ் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் பண்ணுற சீக்வன்ஸ் இருக்குது. அண்ட் ரெட்ரோ சாங்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன் ஜோடி மஞ்சக்குருவிலேருந்து இன்ஃபேக்ட் தளபதியில் வர அந்த சாங் அந்த இது கூட ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து சவுண்டுமே ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கும் இதுக்கும் ஒரு பீட் மேட்ச் ஆகுது, சிங்க்ரோனைஸ் ஆன மாதிரி தான் இருக்குது விஷுவல்ஸ் அண்ட் இது. ஸோ அது இவ்வளோ தூரத்துக்கு அஸ் அ டீமாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அது டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்களா? ஏன்னா சவுண்ட் ட்ராக் இந்த மாதிரி தான் இருக்க போகுது, going to do this அப்படிங்கிற மாதிரி.
Half of like ஆமாம், சிலதெல்லாம் வந்து பிளான்.
half ஓகே
என்ஜோடின்ற ஒரு இது வந்து mean like director always he's a crazy fan for Ilaiyaraaja now. So அது முன்னாடியே என்ஜோடின்ற ஒரு பிளான் இருக்க தான் செஞ்சுது. பட் மற்ற சாங்ஸ் மற்ற இது எல்லாமே இங்கே வச்சுட்டு பார்த்தது தான். ஓகே, அந்த தளபதி ரெஃபரன்ஸ் it was that, அது ஸ்கிரிப்ட்லேயே இருக்கிறது தான். தளபதி படம் பின்னாடி ஆக்சுவலி போயிட்டு இருக்கும், இவங்க வந்து ஹீரோ வந்துட்டு இருக்கும் போது அந்த டைலாக் வரும். டைலாக் கரெக்டாக பார்த்தா அந்த இந்த ஒரே மகனை விட்டு விட்டுட்டியே இன்னொரு மகனை பெற்றிருந்தீங்கன்னா பத்து வாரம் பழைச்சிருக்குமேமா அப்படின்னா கரெக்டாக ஹீரோ அப்போட என்ட்ரி ஒன்று இருக்கும். அதோட ட்ரீட்மெண்ட்டே ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஒவ்வொரு அடிக்கிற ஒவ்வொரு அடியும் டைமிங்கும் பார்த்தீங்கன்னா தளபதியில் கரெக்டாக ஒரு ஆக்ஷன் நடக்கும். அந்த சவுண்டையும் இந்த சவுண்டுமே மேட்சாக இருக்கும். இவர் ஸ்லோ மோஷன், அதனால தான் அது திருப்பி அது திருப்பி அது லூப்ல வந்து திருப்பி அங்கேயே வந்து கனெக்ட் ஆகிறப்ப செகண்ட் கட்டில் ரெண்டாவது ரிப்பீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் கட்ஸாக இருக்கும். ஒரு நார்மலாக இந்த படத்துக்கு உண்டான ஒரு பேட்டர்ன் ஒரு கட்டாக இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹை ஸ்பீடில் அங்கே தளபதியில் எப்படி ஒரு பொறுமையாக ஹை ஸ்பீடில் அடிச்சு இது பண்ணுறாங்களோ அதே பிளே வந்து இங்கே ஒரு விஷயமா போயிட்டு இருக்கும். எனக்கு ஆக்சுவலி நல்லா எனக்கு நார்மலாகவே நான் வந்து மியூசிக் வீடியோஸ் அதெல்லாமே ரொம்ப நல்லாவே எனக்கு பிடிக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. எனக்கு பீட் கட் எல்லாமே நார்மல் நல்லாவே I love to work on it. So hundred plus music videos and short films எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு இதில் வந்திருக்கும் போது பட் ஆனால் அது கொஞ்சம் ஓவர் டூவும் ஆகக்கூடாது. எனக்கு என்னன்னா I want to make sure okay எல்லாமே it should be in the same line. So N previous ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கதைக்கு நமக்கு தான் எடிட்டிங், ஐ மீன் இந்த கதை கரெக்டாக போய் சேர்றதுக்கு உண்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. இங்கே இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம போட்டு இதில் இருக்கும் போது இந்த படமும் ஒரு பண்ண இது ப்ராசஸுமே பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் கட் எல்லாமே எடுத்து வச்சிருவோம் தான். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸஸாக நம்ம போடுற ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், ஓகே அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் கட் டவுன் பண்ணால் என்ன இருக்கும். ஷார்ட்ஸ் வந்து இருக்கும், ஃபாஸ்ட் கட்ஸாக இருக்கும், but it has to be registered. So we made sure that. So ஆக்ஷன்ஸாக இருக்கும் போது அது கண்ணா பின்னாடி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்போது உங்களால் டக்கு டக்குன்னு வேற எல்லா ஷார்ட்ஸும் ஒரே இதில் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஐ பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் எங்கே பார்க்கும் ஒரு ஆக்ஷன் நடக்குதுன்னா அவன் கையை தூக்கிட்டு இருக்கான்னா அவன் கையை தான் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொரு இடத்துல சுட போகிறான் அப்படின்ற மாதிரி இருந்தால் கன்னை பார்க்குறாங்கன்னா கன்னை பார்க்குற மாதிரி. ஸோ அதுவுமே கே ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு இங்க ஒரு இடத்துல இருக்கு, அங்க ஒரு இடத்துலனா டக்கு டக்குன்னு பார்க்கும்போது அது எல்லாமே ஜம்ப் ஆகும். ஸோ அது எல்லாமே நாங்கள் மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே அப்படின்னா அதே மாதிரி ஆக்ஷனா அதே மாதிரி ஃப்ளோவில் அட்லீஸ்ட் அதே ரேஞ்சஸாக இருக்கிறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி we kept processing. I mean அதை பண்ணி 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 பார்த்து ஸோ இந்த ஷார்ட்ஸ் இந்த இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ மாண்டேஜஸ். ஸோ அந்த மாண்டேஜஸை தனியாக வச்சுட்டு எது எதுக்கு என்னென்ன யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வச்சுட்டு we kept working working working. அப்படிதான் ஒரு இதில் வந்தது. அதை தாண்டி வந்து அப்பாஸுமே லைக் அவனுக்கும் பீட் கட் ரொம்ப பிடிக்கும். லைக் நானே பயங்கரம் கரெக்டாக பீட்டை பக்காவாக பிடிச்சி அந்த ஒரு இதை பிடிப்போம். அவன் அதுக்கும் மேலே பாயிண்ட் பண்ணி இல்லைன்னா இன்னொரு நாலு ரெண்டு ஃப்ரேம் ஒரு இதுவாக இருக்கு, நான் இல்லை இருக்காதுன்னு பார்த்தா கரெக்டாக இருக்கும். So even he's very sharp in it. So அப்படி இருக்கும் போது it was like டெஃபினட்டாக அது ரெண்டுமே ரெண்டு பேரும் இவ்வளோ இதுவாக இருக்கனால அது பீட் கட்டுன்ற ஒரு இது வந்து ரொம்ப கிரேசியாக we did.
தியேட்டர்ல அவங்க அவங்களுக்குள்ள உள்ள நடக்கிறது கூட நீங்க ஒரு லாங் ஷாட்ல நம்ம வெளியில இருந்து தான் காமிச்சிருவீங்க, சம்திங் is happening என்னங்கிறது ஆடியன்ஸ்க்கு we don't know.
ம் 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 ஆமாம்
லேட்டரா தான் you will reveal. அந்த இடமா இருக்கட்டும், நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி ஒரு லாங் ஷாட் வச்சுட்டு சம்திங் is happening, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எண்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ பெஞ்சி கேரக்டர், அவங்களோட கேரக்டர், அவரோட எண்ட் கூட ஃபர்ஸ்ட் நீங்க ரிவீல் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதுக்கப்புறம் தான் ரிவீல் பண்ணுவீங்க.
ஆமாம் யா யா
பட் அண்டில் the climax, கிளைமேக்ஸ்ல மட்டும் அந்த ஒவ்வொரு ப்ளோவுமே வந்து we could witness.
யா
அது யாரோட கால்? எடிட்டிங்ல பண்ணீங்களா இல்லை டேரக்டர்?
இல்லை, டேரக்டர்ஸ் கால் ஒன்லி. அது எடிட்டிங்ல பண்றது ஆப்வியஸாக எடிட்டர் பண்றது தான்.
Okay, obviously, yeah yeah yeah
பட் ஸ்டில் டேரக்டரோட ஐடியா, அதோட இன்புட் எல்லாமே அது இருந்தது தான்.
okay, ஷார்ட்டாவே அப்படிதான்.
ஷார்ட்டாகவே அப்படிதான். பட் ஸ்டில் சிலதெல்லாம் இங்கே பண்ற ஒரு விஷயம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த தேட்டர் சீக்வன்ஸ்ல உள்ள வந்து பண்றது it was already plan. ஏன்னா நம்ம அது பேசி வைக்கிறப்போ சீனாவே வந்து ரைட்டிங்ல இருக்கும். ஓகே அப்படியே ஷார்ட் வருது, இந்த பசங்க உள்ள போறாங்க, சவுண்டு மட்டும்தான் இருக்கு, நிறைய நேரம் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் இல்லாம அங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, எங்கெங்க என்ன சவுண்டுன்ற போகுது, போயிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ரிவீல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஜோன். ஆனா பெஞ்சமின் சீன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அது எம்டி ஷார்ட்டா விடணுன்றது நாங்க எடிட்ல பண்ணது. ஸோ அது இங்க வந்து அதான் இப்படிதான் போகும். சிலது அங்க பின், சிலது ஸ்கிரிப்டட்ல இருக்குது, சிலது எடிட்ல பண்ற ஒரு ஜோனா தான் இருக்கும்.
நான் இப்போ ரிவ்யூஸ் போடும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் அதெல்லாம் போட்டுகிட்டே இருக்கும்போது நிறைய பேர் வந்து எப்படி கட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு was it inspired from Thallumaala அப்படிங்கிற மாதிரி நிறைய பீப்புள் கமெண்டட் பிலோ.
ஆக்சுவலி தள்ளுமலை பண்றப்போலாம் நாங்கள் எங்க படம் முடிச்சிட்டோம் almost.
Okay okay
யா அந்த ஒரு ஜோன்ல தான் இருந்துச்சு. ஏன்னா இது படம் ஸ்டார்ட் ஐ மீன் லைக் இது ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸ் போயிட்டு தான் இருந்துச்சு இந்த படத்துல. லைக் அந்த ஒரு ஷூட்டிங் டைம்ல இருந்தே சொல்றேன். ஸோ தள்ளுமலாவா இருக்கட்டும், ஆர்டிஎக்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க பார்க்க ஓ பரவாயில்ல நம்மள மாதிரி ஒரு படம் வருது அந்த ஜோன்ல தான் நாங்க பார்த்துட்டு இருந்தோம்.
okay
ஸோ டெஃபினட்டா எங்களுக்கு ஐடியாவே இல்லை அந்த ஒரு படத்துல இப்படிலாம் ஒரு படம் வரப்போகுதுன்னு கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு இதுல Angamaly Diaries was an inspiration.
okay
So அந்த ஒரு பேட்டர்ன் இருக்கணும்னா டேரக்டரும் he's is fan of Lijo. நானுமே ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் அசிஸ்ட் பண்ணல, பட் நான் வந்து ஒரு படத்துல போயிட்டு டேரக்டர் கிட்ட போய் பண்ணுன்ற அளவுக்கு எனக்கு அந்த அவரோட பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I we made sure அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம இந்த படத்துல கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம்.
இன்னொரு மேட்ரு, இந்த படம் வந்து பயங்கர குவிக்காக தான் இருக்கணும் அப்பாஸ் கிட்ட, அப்பாஸ்ன்னு சொல்லி மீன் டேரக்டர்னு சொல்லிட்டு like we I kept insisting Abbas என் நீ மைண்டில் வச்சுக்கோ, ஸ்டில் இப்போ நம்ம சீன்னா ரஃப் கட்டாக பண்ணும்போது லென்த்தாக இருக்கனாலும் நம்ம படம் ஒரு மாதிரி ஷார்ப்பாக இது மாதிரி தான் இருக்குனால அவனும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி கரெக்ட் தான் நம்ம இதில் தான் போகிறோம் கரெக்டான லைன்லன்ட்டு. ஸோ எல்லாருமே ஒரு பாத்தில் அதை கரெக்டாக பண்ணி அதுக்கு உண்டான டீம் ஒர்க் தான் டெஃபினட்டாக. ஏன்னா இப்போ டிஓபி அது பண்ண முடியலன்னா என்னால் கண்டிப்பாக இது இந்த ஜோன்லாம் பண்ணுறதுக்கு முடியாது. அவங்களும் இங்கே வருவாங்க எடிட் டேபிளில் உட்காந்து நாங்கள் உட்காந்து பார்ப்போம், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இதுவாக ஒரு ஜோனில் அப்படி ஒரு பண்ணி கிவ் அண்ட் டேக்ல பண்ண ஒரு இதுதான் இது.
இன் ஜெனரலாக எடிட்டர்ஸ்க்கு எப்படி இருக்கு? ஏன்னா லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க அப்படிங்கிற நிறைய ஃபீட்பேக் it's coming out.
இது இதுல வந்து I would really like to thank my producer. Like our Aditya sir வந்து like he he was so genuine. Our insist பண்ணுவார், பட் ஸ்டில் இந்த படத்துக்கு இந்த டைம் எடுக்கும்ன்ற ஒரு ஜோன் அவங்களுக்குமே ஒரு ஜோன் தெரிஞ்சு தான் இருந்துச்சு. ஏன்னா இது இந்த படத்துக்கு முக்கியமாக எடிட்டுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஒர்க் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் வேறு சீன்ஸ்லாம் அப்படியே ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். அப்புறம் ஒன் வீக் கழிச்சு திருப்பி அந்த சீன் பார்ப்போம், வேற மாதிரி பண்ணலாமான்னு பார்ப்போம். ஸ்டன் சீக்வன்ஸுமே அதான் like we kept on working. இப்போ ப்ராபபிலிட்டி தியரி எல்லாத்தையும் போட்டு போட்டு எல்லாத்தையும் வச்சு முடிஞ்ச அளவுக்கு இதுதான் பெஸ்ட்டான இருக்குதுன்றதை அவர் கொண்டு வர வச்சு தான் அது பண்ணது. ஸோ இந்த படத்துக்கு அப்படி, பட் ஸ்டில் சில படங்கள் இவருக்கு வந்து அந்த டைம்லலாம் வந்து இந்த டேட்ல பண்ணணும், இந்த டேட் ரிலீஸ்ன்ற அந்த ஒரு ஜோன் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இல்லாம இருந்தது. அந்த ப்ரெஷர் எங்களுக்கு ப்ரொடியூசர் கொடுக்கல. He kept insisting பண்ணினா லாக் பண்றோம். பட் எனக்கு இப்போ எனக்கு தாராள பிரபு, ஓமன பெண்ணே மற்ற படங்கள் பண்றப்போ அதுக்கு உண்டான டைம் வந்து ஒரு ட்ராமாலாம் இருக்கும் போது அது டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிடுற ஒரு விஷயம் தான். பட் இந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற ஒரு விஷயம். லக்கிலி பட் எங்க and gratitude that he gave us the time. But மற்ற படங்களை ரிலீஸ் டேட்டை ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக அது ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அது அது அன்அவாய்டபுள் தான். ஸ்டில் அது வந்து இன்னும் ப்ரெஷர் கம்மி பண்ணி ஒர்க் பண்ணால் நிம்மதியாக ஒர்க் பண்ணுறது தான். ரொம்ப ப்ரெஷராக இல்லாமல் இருந்தால் தான் ஆக்சுவலி கரெக்டான ஒரு விஷயம். அது ப்ரெஷர் பண்ணி பண்ணால் கொஞ்சம் கிரியேட்டிவ் கால்லாம் கொஞ்சம் அடி தான் வாங்கும். பட் ஸ்டில் என்ன பண்ணுறதுனா லைக் டெக்னீஷியனாக ரொம்ப எடிட்டர்ஸ் லைக் கொஞ்சம் அண்டர் பெய்டுன்றது தான் நம்ம டு பி ஹானஸ்ட். நான் நான் அதை கிராஸ் பண்ணி வந்ததுனால சொல்கிறேன். லைக் ஸ்டார்டிங்கில் ஒரு படத்துக்கு ஒரு ஒரு பட்ஜெட்னு இருக்கும் போது அதை தாண்டி ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்ணதுக்கப்புறம் ஓகே இதுன்ட்டு அதை தாண்டி அந்த பட்ஜெட்லேருந்து இன்னொரு விஷயம் போகிறதுக்கு இன்னும் ஒரு ஹிட்டு ஒன்று மெகா ஹிட்டுன்னு ஒன்று தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் போகும்போது தான் எடிட்டருக்கு அந்த ஒரு ஜோன் வருது. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து we have to take lots of multiple ப்ராஜெக்ட்ஸ்ன்ற ஒரு zone we are that. But we would love to go for like single project. எனக்கு அந்த மாதிரி தான் நான் I would love to go. எனக்கு அதுக்கு வந்து என்ன பட்ஜெட் நம்மளுக்கு கொடுத்துட்டா சந்தோஷமா பண்ண போறோம், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதுதான் கொஞ்சம் இது. ஏன்னா ஒரு மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் இருக்கும் போது லைக் மியூசிக் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், லைக் சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்குலாம் வந்து லைக் ஒரு இடத்துல இருந்து ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் படம்னா ஒரு பட்ஜெட் கொடுத்தாலும் அடுத்த படத்துக்கு உங்களோட டிஃப்ரென்ஸே நாங்கள் லைக் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் பட் எடிட்டருக்குலாம் அப்படிலாம் இல்லை. ஒரு பா ஒரு பாவா ஏற ஏற ஏறன்றதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். பட் ஸ்டில் அது ப்ரூவ் பண்ணாதான்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது இந்த படம்லாம் எடிட்டருக்கே உண்டான ஒரு படம் மாதிரிலாம் வரும்போது லைக் ஓகே ஃபைன், இதில் நம்ம அடிச்சாதான் நம்ம அடுத்ததெல்லாம் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு this film is there for me. So I'm happy about it.
Actually நீங்கள் சொன்ன மாதிரி எடிட்டர்ஸ்க்கு வந்து அண்டர் பெய்டு அப்படிங்கிறது வந்து I could also realise. ஏன்னா இண்டஸ்ட்ரியில் பேசும்போது ஒரு ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு அவங்க ஒரு ஃபைவ் ஃபிலிம்ஸ் பண்ணால் என்ன வருமோ அதுதான் ஒரு டாப் மோஸ்ட் எடிட்டருக்கான இங்கே இருக்கிற ஒரு சேலரியாக இருக்குது அப்படிங்கிறதும் I could see.
அது கூட அது கூட அதிகம் நீங்க சொல்றது கூட அதை விட கம்மி தான் ஆக்சுவலி மாதிரி தான் இருக்கும்.
சொல்றது, பட் பட் இருந்தாலும் சொல்கிறேன், பட் ஸ்டில் அதுக்கான ஒர்க் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமா,
அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு அப்கமிங் எடிட்டராக இருக்கிறப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ இந்த படமே இருந்தால் எவ்வளோ எடிட்டர்ஸ் உங்க கூட அசிஸ்டன்ஸ் இருந்து நீங்கள் you could work?
I had two assistants in this film.
Okay okay
Yeah, but இதுக்கு உண்டான ஒரு பட்ஜெட்லாம் இருந்துச்சு. ஐ மீன் எங்களுக்கு பட்ஜெட் இப்போ பண்ற வரைக்கும் we are happy about the producers and all, like எல்லாமே கரெக்டாக கொடுக்குற அந்த ஒரு இஷ்யூலாம் எதுவுமே இல்லை.
இது okay
பட் ஸ்டில் என்னதுன்னா நம்ம we are there from right from starting, ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்தே வரோம், ஸ்கிரிப்ட்லேருந்து வந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு இப்போ வந்துருக்கோம்.
யா ஸ்கிரிப்ட் புக் படிக்கிறதுலேருந்து இருக்கீங்க. Yeah,
இப்போ ஆக்சுவலி பார்த்தா ஒரு ஸ்னீக் பீக் இதுக்காக கேட்டிருக்காங்க, லைக் இதுவா. ஸோ எங்க எங்க ஒர்க்கு வந்து முடிஞ்சு ரிலீஸ் ஆகி ஒரு பத்து நாளைக்கு வரைக்குமாவது எங்க ஒர்க் இருக்க தான் போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து அவ்வளோ கஷ்டத்துக்கு எங்களுக்கு தெரியுது. என்ன இதுல இன்னொரு மே விஷயம் என்னதுன்னா, எடிட்டர்ஸ் லைக் ஒரு படத்தோட சக்சஸ்னா அதை வந்து டேரக்டர் தான். லைக் ஒரு படம் நல்லா வந்திருக்குன்னா எங்களோட சக்சஸ்ன்றது என்னதுன்னா டேரக்டர்ஸ், அதுதான் success. So it's about it's for the டேரக்டர்ன்றது தான். மற்றபடி ஸோ அது it's an invisible ஆர்ட்டாக தான் அது இருக்குது. ஸோ அது அது மற்றவங்களுக்கு ஆக்சுவலி பார்த்தோன்னா பப்ளிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவைப்படலை தான். அவங்களுக்கு யார் பிஹைண்ட் the சீ இதில் பண்ணுறாங்கன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவைப்படலை. பட் ஸ்டில் ஒர்க்குக்கு உண்டான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கறது. அது வந்து மேபி அது யாருக்குமே அது பிஹைண்ட் the scenes இது மாதிரி கேமரா ஃப்ரண்ட்ல வந்து பேசணுமோ அந்த ஒரு ஐடியாலாம் நமக்கு இல்லை, இன்டென்ஷன் அந்த அது இல்லை. ஆனால் நம்மளுக்கு அந்த ஃபேம்ன்றது இல்லை. பட் பட்ஜெட்டாக உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபர் மாதிரியோ அந்த ஒரு பட்ஜெட்டை கொடுத்தா ஹாப்பியாக ஒர்க் பண்ணலாம். ஸோ அதுதான்.
more more assistants, more better space.
ஆமா ஆமா எக்ஸாக்ட்லி.
அந்த
லைக் ஏன்னா அசிஸ்டன்ஸ்க்கு உண்டான ஒரு பேவா இருக்கட்டும், அது எல்லாமே கொஞ்சம் இதுவாக யாருமே இதை பத்தியும் பேசவும் இல்லை ஆக்சுவலி. அதனால அது கொஞ்சம் ஒரு ஜோன்ல இருக்கு. என்னன்னு தெரியல. இது இப்போ இது இந்த இன்டர்வியூவும் சரி, எனக்கு முன்னாடி இந்த ஒரு சேனலுக்கு பண்ணேன் அந்த இன்டர்வியூவும் இந்த கரெக்டாக இந்த கொஸ்டின் கேட்குறீங்க. அது வந்து அது சொல்லாமா வேணாமான்னு கூட தெரியல. பட் ஸ்டில் இது நடக்குது தான். So that is the thing.
படம் வந்து செலிபிரிட்டி ப்ரீமியராகவுமே நிறைய லைக் லீடிங் நேம்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி பார்த்துட்டு இருந்தாங்க படத்தை. எடிட்டிங்காக நிறைய பேசுகிறாங்க படத்தில், ரிவ்யூஸ் பற்றியும் பார்க்குறோம், நம்ம நிறைய டேரக்டர்ஸுமே பேசியிருப்பாங்க. பட் உங்களுக்கு பர்சனலாக இதுக்கான வந்து அப்ரிசியேஷனில் எனி திங் மெமரபிள், இது வந்து நான் I didn't expect but these many people call me அந்த மாதிரி?
ஆக்சுவலி மீன் ஆமா, இப்போ செலிபிரிட்டி ஷோலேயே வந்து editor is the hero of the மூவின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. I was like ஐயோ இது நம்ம அக்செப்ட் பண்ண இதை ஏத்துக்கலாமா வேண்டாமா அந்த ஒரு ஜோன்ல தான் இருந்துச்சு. It டிசர்வ்ஸ்ன்றது I'm happy, but still that I would give the credit to my director. But he is like இல்லை இல்லை இது உங்க கிரெடிட் நீங்க தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸ்டில் நான் எது அது வந்து to my director, my team of course. So இது டீம் அண்ட் டேரக்டர் இல்லாம இது என்ன என்கிட்ட அந்த இது சட்டில இருந்தால் தான் அகப்பையில வரும். அப்படி இருக்கிற ஜோன்ல இருக்கும் போது டெஃபினட்டா I will give to give the credits to my director only.
Any any big names?
Yeah, so அவர் தான் ரத்னா, அவர் ஆடை மீன் மேதமான் டேரக்டர் அவரும் அவங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரிவியூ அந்த படத்தை ஸ்க்ரீன் நாங்கள் இதுக்கு முன்னாடி அவங்க Lokesh சாருக்கா இருக்கட்டும் அவங்களுக்குலாம் பா காட்டும் போது அப்போ மீட் பண்ணாப்புல. ஸோ பண்ணும் போது அவங்க சொன்ன ஒரு விஷயமும் ரத்னா சொன்னது என்னன்னா, எப்படி பிரதர் ஓ ஷார்ட் அவ்வளோ குயிக்காகவும் நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு ஒரு ஃப்ரெண்டும் மைண்டில் பதிஞ்சிட்டே இருக்கு, ஒரு எல்லாமே எனக்கு ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் நான் பார்த்தது இல்லை, இது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு இதுவாக இருக்குன்ட்டு அவர் ரத்னா ப்ரோ சொல்லியிருந்தாப்புல. அதே மாதிரி இவங்க அன்பறிவு மாஸ்டரும் பார்த்தாங்க. அண்டர் அன்பறிவு மாஸ்டர் பார்த்துட்டு இன்டர்நேஷ்னல் கட்ஸாக இருக்கு வந்து அப்படின்ட்டு அவங்களோட ஒரு அந்த வார்த்தை சொன்னாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் கட்ஸ்ன்றது அதை கேட்கும் போது லைக் ஓகே நைஸ் அப்படின்ட்டு. ஸோ அண்ட் then டீமா ஐ மீன் இந்த படம் பரியேறும் பெருமாளோட டிஓபியாக இருக்கட்டும் ஸ்ரீதர், அவருக்கு கால் பண்ணி நேற்று கால் பண்ணிட்டு டென் இயர்ஸ் ஆஃப் டவுன் சினிமாவில் வந்து தமிழ் சினிமாவில் this is one of the best எடிட்டிங்ன்ட்டு அவருங்க அந்த வார்த்தை சொல்கிறாங்க. எனக்கு இதுவே ஓகே, அந்த அளவுக்கு இது ஒரு ஒரு இது இருக்குன்னா நம்ம எஃபர்ட்டை வந்து இது ப ஏன்னா பீன் லைக் மோர் தென் பல இயர்ஸ் ஆச்சு. நான் நானுமே இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து ஸோ நான் சொல்றேன் ஒரு அஞ்சு படம் பண்ணியாச்சு, அதுக்கு மேலே ஒரு hundred plus short films and music videos எல்லாமே ஹண்ட்ரட் மேலேயே ஆக்சுவலி அந்த ஒரு ஜோனில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ அதை ரெகக்னைஸ் பண்ணும்போது ஓகே ஹார்ட் ஒர்க் உண்டான ஒரு இட் டிசர்வ்ஸ்ன்ட்டு வருது. ஆனாலும் மைண்டில் கொஞ்சம் ஓகே ஸ்டில் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு I'm just observing and seeing what's happening. City of God மாதிரி ஒரு படத்தை ட்ரீட் பண்ணுறீங்களே எப்படின்றதான் Lokesh ப்ரோ கிட்ட இருந்து வந்த ஒரு இது வந்துச்சு. லைக் ஓகே சூப்பர் நைஸ் அப்படின்றது தான்.
All the best uh, to all the big ticket films that are going to come in here.
Yes, thank you, thank you, thanks a lot.
I'm sure next year uh, you will sweep all the awards நினைக்கிறேன். Uh, I could see that. <laughs> Yeah, all the best.
Yes, thank you, thank you, thanks a lot, thanks a lot.
Thank, thank you so much. Thank you. Thank you.
<laughs>